Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நாம் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, hemoglobin அளவு வந்து அதிகரிக்கிறதுக்கு நம்ம என்னென்ன சாப்பிட்லாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். hemoglobin வந்து கம்மியாக இருக்கிறதுனால தான் ரத்த சோகை அந்த மாதிரி நம்மளுக்கு வந்து ப்ராப்ளம்லாம் வரும். அதுவும் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து நம்ம வந்து இந்த டெலிவரி டயத்தில் வந்து ரத்தம் வந்து அதிகம் இருந்தால் தான் நார்மல் டெலிவரிக்கு இல்லை சிசேரியன் எதுக்குனாலுமே ரத்தம் அதிகமாக இருந்தால் தான் சரியாக இருக்கும் அப்படின்னு டாக்டர் சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் வந்து hemoglobin அளவு வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னு ரொம்ப கவலைப்பட வேண்டாம். நம்மளுக்கு வந்து ரத்தம் ஏற்றணும், ரத்த ஊசி போடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படி போட்டு நம்மளுக்கு ரத்தம் அதிகரிக்கிறதை விட நம்ம வந்து இயற்கையாக உள்ள நம்ம பழ வகைகளை சாப்பிட்டாலும் நம்மளுக்கு வந்து ரத்தம் அதிகமாக இருக்கும். எனக்கு வந்து டெலிவரி டயத்தில் வந்து சட்டுன்னு ரத்தம் வந்து குறைஞ்சிட்டுது. மற்ற நேரம் கூட எனக்கு பத்து பாயிண்ட்டுக்கு மேலே தான் இருந்தது. அதுக்கப்புறமா எனக்கு டெலிவரி ஆகிற கரெக்டாக ஒன் மந்த் இருக்கும்போதே சட்டுன்னு ஒம்பது பாயிண்ட்டுக்கு வந்துடுச்சு. அதுக்கப்புறமாவும் ப்ளட்டு ஏற்ற முடியாது, ஒன் மந்த்து தான் இருக்குது, ரத்த ஊசி போட்டாலும் ரத்தம் ஊறாது, என்ன சி என்ன ரொம்ப டாக்டர்லாம் ரொம்ப திட்டிகிட்டே இருந்தாங்க, என்னம்மா இப்படி இருக்குது, ப்ளட்டு கம்மியாக இருக்குது அப்படின்னு. அதுக்கப்புறமா தான் எனக்கு வந்து ஒரு அக்கா சொன்னாங்க, என்னென்ன சாப்பிடணும் பத்தி ரெகுலராக சாப்பிட்டுட்டே இருக்கணும். நான் ஒன் மந்த்துக்குள்ளேயே நான் வந்து அதிகமாக அந்த பொருட்களை சாப்பிட்டுட்டே இருந்தேன். அந்த பழங்களை சாப்பிட்டதுமே எனக்கு வந்து டெலிவரி டயத்தில் எத்தனை பாயிண்ட்டு hemoglobin வந்து எத்தனை பாயிண்ட்டு இரு இருந்துச்சு அப்படிங்கிறத நான் லாஸ்ட்டில் சொல்கிறேன். நான் என்னென்ன சாப்பிட்டேன் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்கிறேன். இது வந்து எனக்கு வந்து உண்ட உள்ள ஒரு அனுபவத்தை தான் நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் என்ன சாப்பிட்டேன் அப்படின்னா மாதுளம்பழம் தான் சாப்பிட்டேன். மாதுளம்பழம் வந்து நம்ம வந்து டெய்லி ரெண்டு பழம் மூணு பழம் நான் சாப்பிட்டுட்டே இருந்தேன். அதுக்கப்புறமா பகலில் எல்லாமே நான் மாதுளம்பழம் சாப்பிடுவேன். நைட் ஆகிடுச்சின்னா அத்திப்பழம் சாப்பிடுவேன். அத்திப்பழத்தை வந்து கடையில் பழக்கடையில் வந்து நம்ம அத்திப்பழம் வந்து நல்லா காய வச்சு பாக்கெட் போட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் அப்படியும் வாங்கி சாப்பிட்லாம். அதுக்கப்புறமா தேனில் ஊற வச்சு பாக்ஸில் வச்சுருப்பாங்க. நீங்கள் பழக்கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அந்த மாதிரியும் வாங்கி சாப்பிட்லாம். நான் வந்து அந்த மாதிரி எனக்கு வந்து கிடைக்கல. பழக்கடையில் போய் நான் கேட்டு பார்த்தேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறமா காய வச்சு வச்சுருக்கிற அத்திப்பழத்தை தான் வாங்கிட்டு வந்து அந்த கடைக்காரங்களும் எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. எங்கள் கடைக்காரங்களில் அந்த கடைக்கு ஒரு அக்கா வந்தாங்க. அந்த அக்கா தான் சொன்னாங்க, இந்த மாதிரி பாலில் ஊற வச்சு சாப்பிட்ணும் அப்படின்ட்டு. அதே போல் நானும் அத்திப்பழத்தை வாங்கி நைட் ஆகிடுச்சினாலே நான் ஒரு ஆறு ஆறு அத்திப்பழம் எடுத்துக்குவேன். அது ரவுண்ட் ரவுண்டாக தான் அப்படி வச்சுருப்பாங்க. அந்த ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறதுல ஒரு ஆறு பழத்தை எடுத்து நல்லா பசும்பால் வாங்கி நல்லா தண்ணி அதிகமாக சேர்க்காம கொஞ்சமாக சுகர் போட்டு நல்லா திக்காக நல்லா காய்ச்சி வச்சுக்கணும். காய்ச்சிட்டு அந்த சூட்லேயே அந்த அத்திப்பழத்தை வந்து அப்படியே போட்டு மூடி வச்சுருவேன். மூடி வச்சதும் அந்த சூட்டில் அப்படியே நல்லா ஊறி அந்த பாலோட பாலாக நல்லா ஊறி போய் இருக்கும். அந்த மாதிரி நைட் ஆகிடுச்சினாலே அத்திப்பழம் ஒரு அஞ்சு ஆறு பழங்கிட்ட சாப்பிடுவேன். இது வந்து கரெக்டாக நான் ஒரு ரெண்டு மூணு வாரம் தொடர்ந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். பகல் எல்லாமே நான் வந்து மாதுளம்பழம் அதிகமாக எடுத்து சாப்பிட்டுட்டே இருப்பேன். அதுக்கப்புறமா நைட் ஆகிடுச்சின்னா அத்திப்பழம் சாப்பிடுவேன். இந்த ரெண்டு பழங்களையுமே நான் வந்து திரும்ப திரும்ப ரெகுலராக நான் சாப்பிட்டுட்டே இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு டெலிவரி டேட்டும் வந்துடுச்சு. அதுக்கப்புறமும் ஒரு வா ஒரு வாரம் வந்து செக் பண்ணி பார்த்ததுல அது ஒம்பது புள்ளியில் இருந்தது, ஒம்பது புள்ளி மூணு பாயிண்ட் இருந்தது. அது வந்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு அப்புறமா பத்து புள்ளி மூணு அப்படி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே பதினோரு புள்ளி எட்டு ஆயிடுச்சு எனக்கு. பதினோரு பாயிண்ட்டும் புள்ளி பதினோரு புள்ளியும் எட்டு பாயிண்ட்டும் இருந்துச்சு இது. அதுக்கப்புறமா எனக்கு வந்து இது வந்து மூணாவது குழந்த அப்படிங்கிறனால ஃபேமிலி பிளானிங் வேறு பண்ணணும். அதுக்கும் அதிகமாக ரத்தம் இருந்தால் தான் பண்ணுவாங்க. அதனால் நான் ரொம்ப கவலைப்பட்டுட்டே இருந்தேன், ஃபேமிலி பிளானிங் வேறு பண்ணணும் அப்படின்ட்டு. அதுக்கு அது அந்த ரெண்டு பழமுமே நான் மாற்றி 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 சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு வந்து பதினோரு பாயிண்ட்டு ப்ளட்டு வந்து எனக்கு ரிசல்ட்டில் வந்துடுச்சு. டெஸ்ட் எடுத்து பார்த்ததில் வந்துடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா டெலிவரிக்கு கொஞ்சம் ப்ளட்டு போயிடுச்சுனாலுமே அதுக்கப்புறமா சிசேரியன் இந்த குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறதுக்கும் எனக்கு வந்து ப்ளட்டு வந்து போதுமானதாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் எனக்கு ஏற்றவே இல்லை. உங்களுக்கும் ப்ளட்டு கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து இதை ரெகுலராக சாப்பிட்டு பாருங்கள். அதுவும் நார்மலாக இருக்கிறவங்கள விட அந்த டெலிவரி டயத்தில் கர்ப்பிணி பெண்கள் வந்து ப்ளட்டு கம்மியாக இருந்ததுன்னா ரொம்ப ப்ராப்ளம் இருக்கும். அதனால் கர்ப்பிணி பெண்கள் வந்து இந்த மாதிரி பழங்கள் வந்து நீங்கள் சாப்பிடணும். சாப்பிட்டீங்கனாலே உங்களுக்கு கண்டிப்பாக ப்ளட்டு வந்து அதிகரிச்சிரும். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதுளம்பழமும் நீங்கள் அதிகமாக எடுத்து சாப்பிட்டுக்கோங்க. அத்திப்பழமும் சாப்பிட்டுக்கோங்க. அத்திப்பழம் வந்து பாலில் ஊற வச்சு சாப்பிடுங்க. இதுலேயும் நம்மளுக்கு வந்து அதிகமாக ரத்தம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் தயவு வந்து எப்போதுமே எங்களுக்கு தேவை. Okay friends, bye.